ஹலோ டாடி, எங்கே இருக்கீங்க?
சொல்றா ஜோயி.
காலேஜில் பொங்கல் செலிப்ரேஷன் எல்லாம் முடிஞ்சிருச்சு.
ஓகேடா Joey, on the way.
Okay, வந்துருங்க. சரி. ம்
ஜோயிமா, how was your day?
நோப்பா, காலேஜில் எனக்கு என்ஜாய் பண்ணவே முடியலப்பா. பொங்கல் செய்கிறேன்னு சொல்லிட்டு தினையெல்லாம் போட்டு என்னென்னமோ பண்ணியிருந்தாங்கப்பா. It wasn't tasty but something different.
கரும்பாவது கொடுத்தாங்களா?
ம் ஒன்றும் கொடுக்கல.
Is it?
ம்.
Oh my God, இங்கே பக்கத்தில் ஒரு நல்ல ஃபுட் கோர்ட் இருக்குடா.
Are you sure?
அங்கே போய் வேணா ஏதாவது ட்ரை பண்ணுவோம்.
ம், it's fine.
Mm, you're welcome.
டேஸ்டியாக இருக்குடா.
ஆஹா. ம், சாப்பிடுங்கப்பா.
இந்த மால் நல்ல அழகாக இருக்கு.
ஆமாப்பா, சூப்பராக இருக்குல்ல? அப்பா, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட இங்கே தான் அடிக்கடி ரெண்டு மூணு பேர் வருவாங்கப்பா.
அப்படியாடா? தமிழ்நாட்டில் இப்போ ஈட்டிங் கல்ச்சர் நிறைய மாறி இருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய ஒபிசிட்டி ஒபிசிட்டி வந்து பல மடங்கு அதிகமாக இருக்குது இல்லையா? குற்றம் சொல்ல முடியாது. ஏன்னா வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட்டுக்கு பிள்ளைங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறது பேரண்ட்ஸோட ஆசை. குவான்டிட்டியை எவ்வளோ சாப்பிடணும் அப்படின்னு சொல்ல முடிய மாட்டேங்குது. சம்டைம்ஸ் வந்து அவங்க வந்து ஒரு பிரியாணிக்கு மேலே நிறைய சாப்பிட்றாங்க. அதெல்லாம் வந்து அடிஷ்னல்.
ம், போலாமே.
எங்கப்பா பழமுதிர் சோலைக்கு போய் கூப்பிட்டு வந்திருக்கீங்க?
நம்ம ஏரியாவில் ஒரு கடை வந்துருக்குள்ள, என் ஃப்ரெண்டோட கடை தான். எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு போய் பார்ப்போம். வாழைக்காயெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல. இது English cabbage.
Oh nice, it's beautiful.
இது நல்லா டிஸ்பிளே பண்ணியிருக்காங்கல்ல. இது எல்லாமே ப்ரோட்டீன். இந்த கொத்தவரங்காய் இருக்குல்ல, it is it will keep you slim. ஏன்னா ஃபுல்லாக ஃபைபர். இது பீன்ஸு. இந்த பயர் இருக்கு இல்லையா, இந்த பயர் is very good. அந்த பயர் தான் இதில் போட்டிருக்காங்க. இது ஃபுல்லாக ப்ரோட்டீன். இதுக்கு நடுவில் நம்ம வந்து ஸ்ப்ரிங் ஆனியன், ஸ்ப்ரிங் ஆனியன்லாம் நமக்கு நார்மலாக கிடைக்காது.
நூடுல்ஸில் போடுவாங்களாப்பா?
இது அகத்திக்கீரை ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது முருங்கைக்கீரை. இது ரெண்டுமே வந்து அயன் லெவலில் நல்லா ஹையாக வச்சுருக்கும்.
ம்.
இது கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காய் வந்து ஃபைபர் தான்.
எல்லாமே கலர்ஃபுல்லாக பார்க்க ரொம்ப அழகாக இருக்குல்லப்பா. What do you think?
Vegetable.
Do you agree?
Mango உன்னோட ஃபேவரெட்டு.
இது ஃபுல்லாக கார்போஹைட்ரேட் தான்.
இது சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயத்தோட நல்லதுன்னு சொல்கிறாங்க. பட் ஒபிசிட்டிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது கோஜெட்ரா. இதில் ரேர் நட்ஸ்லாம் வச்சுருக்குறாங்கள. ஒயிட் எள்ளுல. இது டெய்லி ஸ்மால் போர்ஷன்ஸ் எடுத்துக்கிட்டால் ஹெல்த்தியாக இருக்கலாம். ஜோயி, இந்த ஏரியா பற்றிய இதுவும் ஃப்ரெஷ் ஆர்கானிக் ஸ்ப்ரவுட்ஸு. இதெல்லாம் வெரைட்டி ஆஃப் பல்சஸ். பல்சஸ் பாரு எவ்வளோ வெரைட்டி வச்சுருக்காங்க. பர்டிகுலர் வெஜிடேரியன்ஸ்க்கு வந்து இதுதான் அவங்களோட main source of protein.
ஓ
Obesity பீப்புளுக்கும் இதுதான் நம்ம சோர்ஸாக கொடுக்கணும் அவங்களுக்கு.
அப்பா, அப்போ இது மட்டும் சாப்பிட்டா உங்கள் பெல்லி ஃபேட் குறைஞ்சிருமா?
ஆமாண்டா ஜோயி, பெல்லி ஃபேட் குறைஞ்சிரும். இது மில்லட் செக்ஷன் தான். இதுதான் வந்து மில்லட்ஸில் வரும் இல்லையா, திணை. இதை வச்சு தான் உங்க இதில் பொங்கல் பண்ணியிருக்கிறாங்க. மேபி டிஃப்ரெண்ட் டிஷ்ஷஸ் ட்ரை பண்ணால் நல்லாயிருக்கும். இது different varieties of oil. But this particular oil, olive oil வந்து it's very good for health. It lowers your cholesterol. இது ஒரு வெரைட்டி ஆஃப் ஆலிவ் ஆயில் தான். பட் is also for குழம்புக்கெல்லாம் போடலாம். ஓகே டே ஜோயி, ஒபிசிட்டி வந்து ஒரு மேஜர் ப்ராப்ளம்ங்கிறது வந்து அவங்களுக்கு இன்டெரக்டாக நம்ம சொன்னால் போதும்.
ஓகே.
டைரெக்டாக சொன்னால் அது கண்ட்ரோல் ஆகாது. மேபி இந்த மாதிரி ஷாப்ஸ்க்கு ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் நீ வந்து காஃபி குடிக்கிற மாதிரியோ ஏதோ கூப்பிட்டு வா.
அப்படியா? எல்லாருமே அழகாக இருக்காங்களா?
அவங்க இதை பார்க்கும்போதே அவங்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட் வரும். உன்ன மாதிரி அவங்களும் ஸ்லிம்மாக இருக்கணுன்ட்டு ஆசைப்படுவாங்க. ஓகே.